Sanj Air 5882 அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. இந்த கோல் பேஸ்டு இன்வெஸ்டிங்க்கு தனித்தனியாக sip எப்படி சார் பண்ணுறது? For example, if I have 3 goals and I invest a Nifty 50 fund, so நான் 3 நிஃப்டி 50 ஃபண்டில் தனித்தனியாக போடணுமா sir, or is there any way to do it அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கு வந்து ஆன்சர் வந்து எப்படின்னாக்க, நீங்கள் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் வழியாக போகிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அவங்க கிட்ட வந்து ஒரு பேக் அண்ட் சாஃப்ட்வேர் இருக்கும். அந்த பேக் அண்ட் சாஃப்ட்வேரில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு கோல் பேஸ்டு பிளானிங்னு சொல்லி சொல்லுவாங்க. நீங்கள் வந்து ஒரு 3 ஃபோலியோ நம்பர் உங்ககிட்ட இருந்ததுன்னா இந்த பர்டிகுலர் கோலுக்கு இந்த பர்டிகுலர் ஃபோலியோ நம்பரை யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து ஒரு மொபைல் ஆப்பில் பார்க்குறீங்க, இல்லைனா ஒரு டெஸ்க்டாப்பில் போய் பார்க்குறீங்க அப்படின்னீங்கன்னா அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் பண்ணும்போது என்ன பண்ணிடுவார், குழந்தைங்களோட படிப்புக்கு இந்த பர்டிகுலர் ஃபோலியோ, குழந்தைங்களோட கல்யாணத்துக்கு இந்த பர்டிகுலர் ஃபோலியோ, உங்களோட ரிட்டையர்மெண்ட்டுக்கு இந்த பர்டிகுலர் ஃபோலியோ, உங்களுடைய கனவு இல்லத்துக்கு இந்த பர்டிகுலர் ஃபோலியோ நம்பர் அப்படின்னு சொல்லி ஒன்னோடத்தையும் ஃபோலியோ நம்பரில் போட்டு மேப் பண்ணக்கூடிய வசதிகள் இருக்குது. இப்போ நீங்களே இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, ஒரு ஜீரோதாவில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, க்ரோவில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா அதை நீங்கள் தான் வந்து மெயின்டைன் பண்ணணும். ஸோ இதுக்காக வந்து 3 ஃபோலியோ பண்ணணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா அது உங்களுடைய விருப்பம் தான். ஜென்ரலாக வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பொறுத்தளவுக்கு 2 இருக்குது. என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, எல்லா இன்வெஸ்ட்மெண்ட்டையும் சேர்த்து ஒரே இடத்துல போட்டு கம்ப்ளீட்டாக ஒரு சிங்கிள் பக்கெட்டாக போட்டு மேனேஜ் பண்ணுறது, மேனேஜ் பண்ணி அதில் எப்பப்போ தேவையோ அந்த பணத்தை அப்படியே எடுத்துக்கிறது. இது வந்து ஒரு ஆப்ஷன். ரெண்டாவது ஆப்ஷன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பெட்டர் ஆப்ஷன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா, ஒவ்வொரு கோலுக்கும் வந்து நீங்கள் என்ன பண்ணணும், உங்களோட கோல் டியூரேஷன் பார்த்துக்குங்க. கோல் டியூரேஷன் வந்து ஒரு 10 வருஷத்துக்கு மேலே இருக்க அந்த கோல் டியூரேஷன், அதாவது குழந்தையோட படிப்பு, உங்களுடைய ரிட்டையர்மெண்ட்டு, இல்லை உங்களோட லைஃப் லாஞ்சிவிட்டி, அதாவது உங்களுக்கும் உங்களோட life longevity for you and your spouse, உங்களுக்கும் உங்களோட ஸ்பௌஸ்க்கும் உள்ள லாஞ்சிவிட்டி ஒரு 10 வருஷத்துக்கு மேலே இருக்குன்னா கண்டிப்பாக ஒரு மிட் கேப் ஃபண்டில் போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே வந்து ஒரு 15 வருஷத்துக்கு மேலே இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஸ்மால் கேப் ஃபண்டில் போகிறது பெஸ்ட். ஏன்னா ஒரு 10 வருஷம் டைம் ரேஞ்சிலையும், ஒரு 10 வருஷம் டைம் ரேஞ்சிலையும் சரி, ஒரு 15 வருஷத்துலையும் கண்டிப்பாக ஒரு மிட் கேப்பும் ஸ்மால் கேப்பும் தான் பெஸ்ட் ரிட்டர்ன்ஸ் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நடுவில் ஏற்றம் இறக்கம்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது, அதை பற்றி பிரச்சனையே கிடையாது. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க, உங்கள் டியூரேஷன், கோல் டியூரேஷன் பேஸ் பண்ணி எந்த ஃபண்டில் போடணும் அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. ஒரு சமயம் உங்களோட கோல் டியூரேஷன் வந்து ஒரு 5 to 7 இயர்ஸில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா இந்த மாதிரி ஒரு நிஃப்டி 50 ஃபண்டில் போடலாம். இல்லை உங்களால் வந்து இன்னும் கொஞ்சம் ரிஸ்க் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா நிஃப்டி மிட் கேப்னு சொல்லுவோம், 101லேருந்து 250 அப்படிங்கிற ஒரு இது இருக்குது, அதில் நீங்கள் போடுறதா இருந்தால் போடலாம். ஸோ நீங்கள் வந்து ஆக்சுவலாக ஒவ்வொரு கோலுக்கும் ஒரு பர்டிகுலர் ஃபோலியோ கிரியேட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ உங்களுக்கு ட்ராக் பண்ணும்போதே க்ளீனாக தெரிஞ்சிடும். நான் வந்து ஒரு 20 லேக்ஸ்க்காக நான் பண்ணிகிட்டு இருக்கேன், இந்த பர்டிகுலர் கோலில் நான் வந்து at the end of the year நீங்கள் ரிவ்யூ பண்ணும்போது நீங்களே சொல்லிடுங்க, நான் வந்து ஒரு 10 லேக்ஸ் தான் அச்சீவ் பண்ணியிருக்கேன்னா 50% is still yet to be achieved in that particular goal. உங்களுக்கு எத்தனை வருஷம் இருக்கோ அதை நீங்கள் பேஸ் பண்ணிவிட்டு நான் இன்னும் எவ்வளோ டாப் அப் பண்ணணும், இல்லைனா அதே SIP continue பண்ணால் போதுமா அப்படிங்கிறத உங்களால் பார்க்க முடியும். அடுத்த கேள்விக்கு போகலாம்.
அடுத்த கேள்விக்கு போகலாம்.
Tamil troll 9793, sir PAN கார்டில் சர்நேம் ஃபாதர் நேம் இருந்தது. ஸோ நான் பேன் கார்டு கரெக்ஷன் பண்ணி என் நேம் மட்டும் இருக்கிற மாதிரி மாற்றினேன். இப்போ க்ரோ ஆப்பில் என் நேம் மட்டும் ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆகிடுமா? ஆர் இருக்கிற MF எல்லாத்துலேயும் ரெடீம் பண்ணிவிட்டு நியூ டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணுமா? ப்ளீஸ் ரிப்ளை மீ அப்படின்னு கேட்டிருக்காரு. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இப்போ என்ன சொல்றீங்கன்னா, அப்பா நேமை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிட்டீங்க, உங்கள் நேம் மட்டும் தான் சிம்பிளாக வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. பேன் கார்டை பொறுத்தளவுக்கு உங்கள் நேம் மட்டும் தான் இருக்குது அப்படிங்கிறீங்க. ஆதாரில் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஆதார்லேயும் இதே மாதிரி ஒரு நேம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க இதுக்காக எல்லாத்தையும் விற்றுட்டு எல்லாத்தையும் வாங்கணும் அப்படிங்கிறது கிடையாது. ஸோ பேன் நேமையும் ஆதார் நேமையும் முதல்ல வந்து ரெண்டும் ஒரே மாதிரியாக ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது என்ன பண்ணுங்கன்னா, பேங்க் ஏதாவது ஒரு பேங்க்கில் போயிட்டு இந்த பேன் கார்டும் ஆதார் கார்டையும் கொண்டு போய் கொடுத்துட்டு அங்கேயும் வந்து ஒரு சிம்பிளாக உங்கள் பேர் என்ன இருக்கோ, அதாவது உங்கள் ஃபஸ்ட் நேம் மட்டும் தான் போட்டிருக்கீங்க அப்படின்னா ஃபஸ்ட் நேம் மட்டும் யூஸ் பண்ணி அதையும் ஒரு செக் லீஃப் வாங்கிக்கோங்க. இது மூணும் வாங்கிட்டீங்கன்னா டிமேட் அக்கௌண்ட்டில் போயிட்டு கிளைண்ட் மாஸ்டர் லிஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கிளைண்ட் மாஸ்டர் லிஸ்ட், அந்த கிளைண்ட் மாஸ்டர் லிஸ்ட் ஒரு காப்பி கேளுங்க. அதுக்கெல்லாம் காசு கேட்க மாட்டாங்க. அது ஒரு பிரிண்ட் அவுட் காப்பி வரும். அந்த பிரிண்ட் அவுட் வாங்கினோடனே அதில் நீங்கள் ஒரு கையெழுத்து போட்டுட்டு இந்த மூணு காப்பியும், அதாவது உங்களுடைய பேன் கார்டு, உங்களுடைய ஆதார் கார்டு, உங்களுடைய புது செக் லீஃப், கேன்சல் செக் லீஃப் வச்சு ஒரு ரெக்வஸ்ட் லெட்டர் கொடுத்து அவங்கக்கிட்ட ஏற்கனவே ஒரு ஃபார்ம் இருக்கான்னு கேட்டு பாருங்கள். நேம் கரெக்ஷன் ஃபார்ம்னு ஏதாவது இருக்கான்னு கேட்டு பாருங்கள். நீங்கள் இது எல்லாத்தையும் சேர்த்து அவங்கக்கிட்ட கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இது சேஞ்ச் ஆகிடும். ஒரு சமயம் சிகேஒய்சி கேஒய்சி அப்படின்னு சொல்லி இருந்ததுன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, ஒரு கேஒய்சி அப்டேஷன், மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா ஒரு கேஒய்சி அப்டேஷன் ஃபார்ம் யூஸ் பண்ணி முதல்ல கேஒய்சி அப்டேட் பண்ணிக்கோங்க. கேஒய்சி அப்டேட் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கேஒய்சி நேம் ப்ராப்பர் ஆகிடும். அதை ப்ராப்பராக ஆகிடுச்சுன்னா நீங்கள் ஒவ்வொரு ஏஎம்சிக்கும் போய் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. அடுத்த கேள்விக்கு போகலாம். ஸோ அடுத்தது வந்து விஜய் அப்படிங்கிறத கேட்டுக்காரு. Hello sir, please advise if you can do STP from one fund to other Kotak fund via MF central app. I am currently investing through ET Money app sir அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அவரோட கேள்வி வந்து என்னன்னாக்க, இப்போ ET மணி ஆப்பில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா எல்லா சுவிட்சஸுமே நீங்கள் ET மணிலேயே பண்ணுறதுக்கான இது பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ கோட்டக்கில் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, ஏற்கனவே கோட்டக் லிக்விட் ஃபண்டில் போட்டிருக்கீங்க, உங்கள்கிட்ட ஒரு ஃபோலியோ இருக்குது. அந்த கோட்டக் லிக்விட் ஃபண்ட்லேருந்து நீங்கள் ஸ்விட்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா ET மணி ஆப்லேயே பண்ணிட்டு போயிடலாம். ஆனால் ஒரு ஃபண்ட் ஹவுஸ்லேருந்து இன்னொரு ஃபண்ட் ஹவுஸ்க்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க இப்போதைக்கு எனக்கு ET மணி ஆப்பில் அந்த மாதிரி ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்களா, அதாவது வந்து கோட்டக்லேருந்து குவான்ட்டுக்கு போகணும் இல்லை குவான்ட்லேருந்து கோட்டக்குக்கு வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரியான ஃபங்க்ஷனாலிட்டிலாம் வந்து க்ரோ ஆப்லேயோ ET மணி ஆப்லேயோ இருக்கா, ஜீரோதால இருக்கான்றது எனக்கு தெரியாது. அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொன்னீங்கன்னா அது அடுத்தவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட் நான் ஜென்ரலாக வந்து என்ன சொல்லுவேன்னாக்கா, நீங்கள் எங்கே இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்களோ அதுலேயே ஸ்விட்ச் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைன்னா MF சென்டர்லேயும் போயிட்டு வித்தின் the same fund ஹவுஸில் உங்களால் கண்டிப்பாக ஸ்விட்ச் பண்ண முடியும். ஏன்னா MF சென்டரில் வந்து ஒரு டிரான்சாக்ஷன் போர்ட்டல் தான், நீங்கள் அதுலேயே வந்து ஸ்விட்ச் பண்ண முடியும். அடுத்த கேள்விக்கு போகலாம். ஒரு சமயம் நீங்கள் MF சென்டரில் யூஸ் பண்ணி நீங்கள் ஸ்விட்ச் பண்ணியிருந்தீங்கன்னா அது ET மணிக்கு தெரியவே தெரியாது. ஸோ அதையும் நீங்கள் வந்து பார்த்துக்குங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.